நெகேமியா ஆறாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். என் தேவனே, தொபியாவும் சன்பல்லாத்தும் செய்த இந்த செய்கைக்கு தக்கதாக நீர் அவர்களை நொவதியாள் என்னும் தீர்க்கதரிசியானவளையும் எனக்கு பயம் உண்டாக பார்த்த மற்ற தீர்க்கதரிசிகளையும் நினைத்து கொள்ளும். ஆமேன். நெகேமியாவை அவர்கள் முதலாவதாக பயப்படுத்தி பார்க்கிறார்கள். அவர்கள் நிறைய மிரட்டல்களை எல்லாம் விட்டார்கள், நிறைய கடிதங்களை அனுப்புகிறார்கள். ராஜாவுக்கு விரோதமாக நீர் கலகம் பண்ணுகிறீர் என்று ஒரு கூட்டத்தை சேர்த்து அவனுக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள். ஆனா எந்த விதத்திலுமே இந்த நெகேமியா வந்து பயப்படவே இல்லை. ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபித்து கர்த்தர் என் கூட இருக்கிறாரு, ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார் என்கிற ஒரு பெரிய விசுவாசத்தோட வாழ்ந்தான். கடைசியில இவனை எப்படி பயப்படுத்தலாம், இவனை பயப்படுத்துறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது இவங்களே ஒரு தீர்மானத்துக்குள்ள வந்துட்டாங்க. ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுகிற தீர்க்கதரிசிகளை ஏவி விட்டு, அப்படின்னா ஊழியக்காரர்களை ஏவி விட்டு அவர்கள் போய் இந்த மாதிரி உனக்கு இப்படி எல்லாம் நடக்க போகுது, நீ செய்யறதெல்லாம் தவறான காரியம், ஆண்டவர் உன் கூட இல்லை, உன்னை கொல்ல வர்றாங்க, அப்படி நம்பிக்கைக்குரியவர்களை நம்ம அனுப்பிடலாம், அப்போது இவன் பயப்படுவான்னு சொல்லி தீர்க்கதரிசிகளை, அவளும் அந்த நாட்களிலேயும் அப்படித்தான் பண கஷ்டமா இருந்ததுனால நிறைய தீர்க்கதரிசிகள் கூலி பேசி பணத்தை கையில வாங்கி, இல்லைன்னா அவர்களுடைய மிரட்டல்களுக்கு ஆளாகி இப்பொழுது வந்து நெகேமியாவிற்கு விரோதமாய் தீர்க்க தரிசனம் சொல்றாங்க. நீ செத்துருவ, உன்னை கொன்றுவாங்க, நீ செய்கிற காரியம் இந்த கடவுளுக்கு சித்தம் இல்லை. அப்போ நெகேமியா இந்த இடத்துல சொல்றாரு, இல்லை இல்லை இல்லை, கர்த்தர் அவர்களை அனுப்பவில்லை. என்ன என்னையாமோ அந்த வசனத்தை நீங்க திரும்பவும் வாசிங்க. பதினான்காவது வசனம், என் தேவனே, தொபியாவும் சன்பல்லாத்தும் இந்த செய்கைகளுக்கு தக்கதாக நீர் அவர்களையும் நொவோதியாள் என்னும் தீர்க்கதரிசியானவர்களையும் எனக்கு பயம் உண்டாக பார்த்த
தீர்க்கதரிசிகளை நினைத்துக் கொள்ளும்.
ம் நினைத்துக் கொள்ளும். பன்னெண்டாவது வசனம், தேவன் அவனை அனுப்பவில்லை என்றும் தொபியாவும் சன்பல்லாத்தும் அவனுக்கு கூலி கொடுத்ததினால் அவன் எனக்கு விரோதமாய் அந்த தீர்க்க தரிசனத்தை சொன்னான் என்றும் அறிந்து கொண்டேன். ஹல்லேலூயா. கவனிங்க, ஒரு தேவனுடைய பிள்ளை புறாக்களைப் போல கபடற்றவர்களாய் இருந்தாலும் பாம்புகளைப் போல வினா உள்ளவர்களாய் இருங்கள். இன்றைக்கு நான் உங்களுக்கு என்ன செய்தி கொடுக்க போறேன் அப்படின்னா, இந்த நெகேமியாவிடத்தில் இருந்த அடுத்த ஸ்பிரிட் என்ன அப்படின்னா, தனக்கு அல்லாத, அப்படின்னா துர் உபதேசத்தை கொண்டு வருகிற ஆண்டவருடைய பேரை சொல்லி ஏமாற்றுகிறவர்களை அடையாளம் கண்டு கொண்டான். அடையாளம் கண்டு கொண்டான். இன்றைக்கு மிக முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, ஒரு தேவனுடைய பிள்ளை கர்த்தருடைய வார்த்தையா, பிசாசு அனுப்புகிற வார்த்தையா, மனுஷனுடைய வார்த்தையா, இதை எந்த மனுஷனுக்கு அடையாளம் கண்டுபிடிக்க முடியுமோ அந்த மனுஷன்தான் நீங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த வேலையை வந்து சரியா செய்து முடிக்க முடியும்.
இல்லை அப்படின்னா நம்மளால அந்த வேலையை வந்து சரியா செய்து முடிக்க முடியாது. இன்றைக்கு இருக்கிற உலகத்திலே கள்ள தீர்க்க தரிசனங்கள் அதிகமாயிட்டது, கள்ள தீர்க்கதரிசிகள் பெருகிவிட்டார்கள். எங்கு போனாலும் ஆண்டவருடைய பேரை சொல்லி ஏமாற்றுகிறதற்கென்று ஒரு கூட்டம் அப்படியே சில சிலர் வந்து பயப்படுத்தி ஏமாத்துறாங்க, சிலர் வந்து ஆசீர்வாதத்தை சொல்லி ஏமாத்துறாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஜனங்கள் நடுவிலே ஒரு ஆண்டவருடைய பிள்ளை எதற்காக ஆண்டவரிடத்துல கேட்கணும்னா, ஆண்டவரே எனக்கு அடையாளம் கண்டு கொள்ளக்கூடிய கிருபை தாரும். நீங்க இப்படிப்பட்ட காலங்களிலே அடையாளம் கண்டுபிடிக்கல அப்படின்னா எந்த மனிதன் கெட்டவர்களா இருக்கிறார்களோ அவர்களாலே உங்களுக்கு நஷ்டம் உண்டாகும். அவர்கள் உங்களை தவறான வாழ்க்கையிலே நடத்தி விடுவார்கள். உங்களுடைய குடும்பத்திற்கே ஆபத்தானவர்களாய் மாறி விடுவார்கள். கடந்த நாட்களில் வந்து ஒருத்தர் ஒரு ஜெபத்திற்காக அவர்கள் சொன்னார்கள், ஆச்சரியமா இருந்துச்சு. தன்னுடைய வீட்டிலே இருக்கிற இடம் வித்த பதினஞ்சு லட்சம் ரூபாய், அவங்க வீட்டில் இருக்கிற மொத்த நகை, ஒரு ஒரு ஊழியத்திற்காக இருக்கிற ஒரு நபர் வந்து இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு சர்ச்சு கட்ட வேண்டியது இருக்குது, எனக்கு கொஞ்சம் பணம் வேணும், உங்கள் வீட்டில் பணம் எதாவது இருந்தால் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்ட உடனே, சே ஒரு ஊழியக்காரரெல்லாம் கேட்குறாரு, எப்படி நம்ம கொடுக்காம இருக்கிறது அப்படின்னு சொல்லி தன்னுடைய வீட்டை வித்த பணத்தையும் நகையும் எல்லாவற்றையும் அவங்களுக்கு கொடுத்து, அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இவர்கிட்ட திரும்பி இந்த மாதிரி எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா அவர் என்ன சொன்னாராம்மா, நான் வந்து அதை ஷேர் மார்க்கெட்டில் போட்டுட்டேன், அந்த பணத்தை ஷேர் மார்க்கெட்டில் போட்டேன், இப்போ அந்த பணத்தை எடுக்க முடியாது. அப்போது அவங்க எங்கிட்ட சொல்கிறவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பயப்படுறாங்க. ஐயோ பாஸ்டர், நான் வந்து அவர்களுக்கு விரோதமாக பேசினா ஏதாவது ஆயிருமோ, அவங்களுக்கு சண்டை போட்டால் ஏதாவது ஆயிருமோ, அதனால கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருடமாய் என் குடும்பத்தில் சமாதானம் இல்லை. பல லட்சம் ரூபாயையும் பொருளையும் அவர் கையில் கொடுத்து, அதுவும் நகையை கையில் வாங்காம அவர்களுடைய பேர்லேயே அடகு வைக்க சொல்லி அந்த பணத்தை வாங்கியிருக்கிறாரு. அப்ப இன்றைக்கு துணிகரமான ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், தவறான உபதேசத்தை பரப்பி விடுகிற நிறைய பேர் இருக்கிறார்கள். ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு இந்த கடைசி காலத்துல மிக அவசியமான ஒன்று என்ன அப்படின்னா, நம்மை சரியாய் வழி நடத்துகிற தேவ பிள்ளைகள், தேவதாசர்கள், தேவ ஊழியர்களைத்தான் கர்த்தர் நமக்கு காண்பிக்க வேண்டும். மற்றவர்கள் நமக்கு முன்பாய் வரக்கூடாது, மற்றவர்களை தேடி நம்ம போகக்கூடாது, மற்றவர்கள் நம்முடைய வழியிலே குறுக்கிடவே கூடாது. இப்படி ஏமாந்தவர்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் அல்ல, பல பேர் ஏமாந்திருக்கிறார்கள். அப்போ நீங்க ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது உலகத்தினுடைய மனுஷங்களிடத்துல மட்டும் இல்லை, நீங்கள் ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது இல்லைன்னா நம்முடைய சொந்தங்கள் மத்தியில மட்டும் இல்லை, சில நேரத்திலே கர்த்தருடைய பேரை சொல்லி வருகிறவர்களிடத்திலையும் நம்ம என்னவா இருக்கணும் அப்படின்னா ஜாக்கிரதையா இருக்கணும். ஆமேன். ஒரு அறிவு நமக்கு தேவை.
இது கர்த்தர் அனுப்புனாரா, இவர்களை ஆண்டவர் அனுப்பி இருக்கிறாரா, இல்ல இவங்க சுயமா பேசுறாங்களா? இந்த அறிவு இல்லாத ஒரு மனுஷன் தன்னுடைய கரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த காரியத்தை நிறைவேற்றவே முடியாது. ஆமென். ஆண்டவர் ஆண்டவர் தான் அதை உங்களுக்கு கற்றுத்தரணும். ஆண்டவரத்துல ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே எனக்கு ஒரு கிருபை வேணும், யார் என்னிடத்திலே வந்தாலும் அது நீர் அனுப்புனது என்று இல்லை நீ அனுப்பாதது என்று நான் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு கிருபையை கர்த்தர் எனக்கு தாரும். ஆமேன் சொல்லுங்கள். சிலருடைய ஐக்கியம், சிலருடைய அந்த ஒற்றுமையான வாழ்க்கை ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பைபிளில் தான் ஆரம்பிப்பாங்க. முதல்ல வந்து ஜெபத்துல தான் ஆரம்பிக்கிறாங்க. ஜெபத்தில் ஆரம்பிக்கப்பட்டது, பைபிளில் ஆரம்பிக்கப்பட்டது, திருச்சபையில் ஆரம்பிக்கப்பட்டது. கடைசியில் அவங்களை எங்க கொண்டு போய் விடுது அப்படின்னா சத்துருடைய வஞ்சகத்துக்குள்ள கொண்டு போய் விடுகிறது. இதே போல மாட்டப்பட்டிருக்கிறவர்கள் கொஞ்சம் பேர் அல்ல, நிறைய பேர், நிறைய வாலிபர்கள் மாட்டப்பட்டிருக்கிறாங்க. அதை நான் அடிக்கடி சொல்லுறேன்ல, இந்த ஆவிக்குரிய பிணைப்புன்னு ஒன்று இருக்கு பாருங்களேன். இது முழுக்க முழுக்க ஸ்பிரிச்சுவலாக தான் செயல்படும். அவங்க ஒன்றும் தவறாலாம் செயல்பட மாட்டாங்க. ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து ஜெபம் பண்ணுவாங்க, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து பைபிள் வாசிப்பாங்க, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சர்ச்சுக்கு போவாங்க, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து ஊழியம் செய்வார்கள், எல்லாமே நடக்கும். ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஒன்று ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பிரிய முடியாது, பேசாம இருக்க முடியாது, நாங்க இவங்களை சந்திக்காம இருக்க முடியாது, நாங்க ஒன்னா தூங்காம இருக்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு கா அந்த விஷயங்களுக்குள்ளே நிறைய பேர் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். நம்முடைய வெளி தோற்றத்திற்கு நமக்கு தெரியாது. ஆனா இவங்களுக்கு பின்னாடி இருந்து வழி நடத்துறது என்ன அப்படின்னா அது தேவனுடைய ஆவி அல்ல, அது சத்துருடைய ஆவி. அப்போ எனக்கு ஒண்ணு வேணும் ஆண்டவரே, எனக்கு அடையாளம் கண்டுபிடிக்கக்கூடிய கிருபையை எனக்கு தாரும். ஆமென். ஒரு வார்த்தை உங்களுக்கு நேராய் வரும்போது அது மனுஷனுடைய வார்த்தை, இது இது ஆண்டவருடைய வார்த்தை அல்ல, இது கர்த்தர் பேசுற வார்த்தை இல்லை அப்படின்றத நம்முடைய இருதயத்திலே வாங்குவதற்கு ஆண்டவர் நமக்கு பலன் தருவாராக. ஆமென் சொல்லுங்க. கையை மேல உயர்த்தி இந்த விஷயத்திற்காக நம்ம ஜெபிக்க போறோம். ஆண்டவரே நான் அடையாளம் கண்டுகொள்ள, சொல்லுங்க எல்லாருமே தேவ சமூகத்துல சொல்லுங்க, ஆண்டவரே நான் அடையாளம் கண்டுகொள்ள, தீயவர்களை அடையாளம் கண்டுகொள்ள, ஆண்டவரே எனக்கு நேரே வருகிற வார்த்தையை அது உங்க வார்த்தை என்று அடையாளம் கண்டுகொள்ள, சொல்லுங்க, அடையாளம் கண்டுகொள்ள எனக்கு ஒரு பலன் வேண்டும், வேண்டும் ஆண்டவரே. என்னை யாரும் வஞ்சிக்க கூடாது, என்னை யாரும் ஏமாற்றக்கூடாது. சொல்லுங்க, ஆண்டவரே என்னை யாரும் ஏமாற்றக்கூடாது, நான் யாரு முன்னாடியும் வஞ்சிக்கப்படக்கூடாது. அப்படிப்பட்ட கிருபை எனக்கு வேண்டும் ஆண்டவரே. சொல்லுங்க, சொல்லுங்க ஏசப்பா சமூகத்துல இதை கண்டிப்பா கேளுங்க. நம்மளையோ நம்முடைய பிள்ளைகளையோ துருபதேசக்காரர்கள் தொடவே கூடாது. ஹல்லேலூயா. சத்தியத்தை பேசணும். நம்முடைய பிள்ளைகள் சத்தியத்திலே நடக்கணும். நம்முடைய பிள்ளைகள் நன்றாய் உபதேசிக்கப்படுகிற மனிதர்களோட கர்த்தர் அவர்களை கொண்டு போய் வைக்கணும்.
சொல்லுங்க, ஆண்டவரே அந்த கிருபையை எங்களுக்கு தருவீராக, எங்களுக்கு தருவீராக. முழு பலத்தோட கேளுங்க, ஆண்டவரே அது எங்களுக்கு வேண்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்கள் பிள்ளைகள் அப்படிப்பட்ட காரியங்களிலே போய் சிக்கிரவே கூடாது ராஜா, சிக்கிரவே கூடாது ராஜா. ஆமேன் சொல்லுங்கள். இது ஒரு முக்கியமான ஜெப குறிப்பா வச்சுக்கோங்க. இனி அடுத்து வருகிற ஜெனரேஷன்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நல்ல ஒரு சபையை, நல்ல ஒரு ஊழியக்காரரை நன்றாக வழி நடத்துகிறவர்களை கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்ப அரிதான ஒரு உலகத்துக்குள்ள நம்ம வந்துட்டோம். யாரு நல்லா பிரசங்கம் பண்றது, யாருடைய வார்த்தைகள் உண்மையானது அப்படின்னு தெரியாத அளவுக்கு இன்றைக்கு வந்து துருபதேசங்கள் பெருகிவிட்டது. ஜனங்களுக்கு தகுந்தது போல பிரசங்கங்களை மாற்றுகிறவர்கள் பெருகிவிட்டார்கள். ஆனா நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல இதுக்காக ஜெபிக்கணும். அடுத்த சன்னதியில கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானா நம்ம பிள்ளைங்க எழும்பி நல்ல உபதேசத்தை போதிக்கணும். ஆமென். எங்களுடைய பாஸ்டர் வந்து மரிக்கிறதற்கு ஒரு நான்கு நாளைக்கு முன்னாடி அவரை சந்திக்கும் போது அவங்க என் கையை பிடிச்சி வேற ஒண்ணுமே சொல்லலை. கடைசியா நான் கிளம்புறேன் பாஸ்டர் அப்படின்னு சொல்லும்போது அவர் என் கையை பிடிச்சி ஒரு வார்த்தை மட்டும் தான் சொன்னாரு. யாருக்காகவும் எதற்காகவும் ஆண்டவர் கொடுத்திருக்கிற உபதேசத்தை மட்டும் நீ மாத்திரவே கூடாதுன்னாரு. கடைசியா அவர் என்கிட்ட பேசின ஒரே வார்த்தை அந்த வார்த்தையை தான் பேசினாரு. கர்த்தர் உன் கூட இருப்பாரு, உன் ஊழியத்தை ஆசீர்வதிப்பாரு, உன்னை ரொம்ப நம்புவாரு, நீ பெரிய ஆலயத்தை கட்டுவ, ஆண்டவர் உன் கூட இருக்கிறத நிரூபிப்பாருன்னு சொல்லிட்டு சத்தியத்துக்கு மட்டும் ஒரு நாளும் நீ வந்து அஹ், விலக்கி போகாத, நீ வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும், அதுல நீ உண்மையா இருக்கணும், யாருக்காகவும் சத்தியத்தை விட்டு கொடுக்க கூடாது அப்படி என்று அவர் பேசிதான் மரித்தார். ஆனால் அப்படிப்பட்ட பரிசுத்தவான்களை கர்த்தர் திரும்பவும் எழுப்பி தர வேண்டும். ஆமேன் சொல்லுங்கள்.